பள்ளூர் வாராஹி அம்மன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் திருமால்பூர் ரயில் நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது. ஆலயத்தின் கருவறையில் முதலில் மந்திரகாளியம்மன் வீற்றிருந்தார். ஒரு துர்மந்திரவாதி மந்திரத்தால் அவளை கட்டுப்படுத்தி சக்தியை ஒடுக்கி வைத்திருந்தான். அப்போது அருகிலுள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வாராகி தேவி மிதந்து வந்து கோயிலின் கதவை திறந்து துர்மந்திரவாதியை வதம் செய்து மந்திரகாளியம்மனை விடுவித்தார். மந்திரகாளியம்மன் வாராகி தேவியிடம் கருவறையில் அமர வேண்டினை கேட்டார். அதன்படி வாராகி அம்மன் இங்கு அருள் புரிகிறார். கோயிலின் முகப்பில் சங்கு, சக்கரம், அபயம், வரதம் தாங்கிய திருக்கோலத்தில் வாராகி தேவி அருள்கிறாள். இருபுறங்களிலும் தேவியின் தோழியர் சாமரம் வீசி அன்னையை குளிர்விக்கின்றனர். கோபுர வாயிலின் இரு உள்புற சுவர்களிலும் பிரத்யங்கரா, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் போன்றோர் சித்திர வடிவில் அருள்கின்றனர். அர்த்த மண்டபத்தின் முகப்பிலும் வாராகி தேவியின் இரு புறங்களிலும் இரு சிங்கங்கள் கம்பீரமாக அருள்கிறாள். பிரகார சுற்றுச்சுவர்களில் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி போன்றோரும் சப்தமாதர்களும் சுதை வடிவில் அருள்கின்றனர். கருவறை கோபுரத்தில் வாராகி, வைஷ்ணவி, மகாலட்சுமி போன்றோர் பொலிவுடன் திகழ்கின்றனர். மூலக்கருவறையில் இரு வாராகிகளை தரிசிக்கலாம். ஒருவர் சிறு வடிவிலான ஆதிவாராகி, அடுத்தவர் பெரிய வடிவிலான தற்போதைய வாராகி. இந்த பெரிய வாராகியின் பீடத்தில் ஆறு மாதர்களின் சிற்பங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. எருமை வாகனத்தில் பத்மாசனத்தில் நான்கு திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், அபயவரத முத்திரைகள் தாங்கி தெற்கு நோக்கி அருள் பொங்க வீற்றிருக்கிறாள். பூமியையே தன் பன்றி முகக் கொம்புக்கிடையில் தாங்கி காத்தருளிய மகாவிஷ்ணுவைப் போல இந்த உலகோர் அனைவரையும் தன் பன்றிமுக அருட்பார்வையால் காத்து ரட்சிக்கிறாள் வாராகி. ஒவ்வொரு வளர்ப்பிறை தேய்பிறை பஞ்சமி தினங்களில் இந்த அன்னையின் சன்னதியில் வாழை இலையில் அரிசியை பரப்பி உடைத்த தேங்காயில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். செவ்வாய்க்கிழமைகளிலும் மற்ற நாட்களில் செவ்வாய் ஹோரை நேரத்திலும் இந்த அன்னையை மாதுளை முத்துக்களால் அர்ச்சிக்க செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் கைகூடுகிறது. அபிஷேகம் செய்து சிவப்பு நிற துணியை சாற்றி செவ்வரளிப் பூக்களால் அர்ச்சித்து சர்க்கரை பொங்கலை நிவேதிக்க தொழில் வளம் பெருகுகிறது. முழு கருப்பு உளுந்தில் வடை செய்து அன்னைக்கு படைத்திட மனநோய்கள், ஏவல், பில்லி சூன்யம் போன்றவை நீங்குகின்றன.
கருநாளில் இந்த அன்னைக்கு ஒன்பது இளநீரால் அபிஷேகம் செய்து செவ்வரளிப்பூ சாற்றி செம்மாதுளை முத்துக்கள், செவ்வாழைப் பழங்களை நிவேதித்தால் குடும்ப பிரச்சனைகள் பஞ்சாகப் பறந்து விடுகின்றன. இந்த ஆலயத்தில் எந்தவித பூஜைக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. பக்தர்கள் தங்கள் வீட்டிலிருந்தே நிவேதனப் பொருட்களை தயாரித்து வந்து அன்னைக்கு படைக்கலாம். வாராகி கல்பம் எனும் நூலில் வாராகிக்கு பல்வேறு வாகனங்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகன விபத்துகள் ஏற்படாமலும் இவள் காக்கிறாள். திருவானைக்கா திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள அகிலாண்டேஸ்வரி தேவி வாராகியின் அம்சமே. பள்ளூர் வாராஹி அம்மன் ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்கதும் ஆன்மிக முக்கியத்துவம் கொண்டது. பக்தர்கள் இங்கு வந்து அன்னையின் அருளைப் பெறலாம். மேலும் இந்த ஆலயத்தின் வரலாறு பற்றிய காணொளி காண இங்கே பார்க்கலாம்.